om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நாளைக்கு விடிய போகிற ஞாயிற்றுக்கிழமை நல்ல நாளானது நீ எதிர்பார்த்த அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் தரக்கூடிய நாளாக விடிய போகுது. ஆமேன் செல்வமே, இந்த சனிக்கிழமை இரவோடு இரவாக உன் சங்கடங்களை எல்லாம் போக்கி உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் இன்பமயமாக சிரிப்பும் சந்தோஷமுமாக உன் வாழ்க்கையில வரமாக கொடுப்பதற்காக தான் இப்பொழுது இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்தேன். உனக்கு வரம் தருவதற்காக உன்னை தேடி வந்த இந்த பழனி முருகனை மனசார உன் வாழ்க்கையில அழைச்சு உன் கூடவே வச்சுக்கிறியா? இப்போது உன்னை துன்புறுத்திக்கிட்டு இருக்க எல்லா விஷயங்களையும் நீ எதிர்த்து எதிர்த்து போராடி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. ஆனால் எதுவுமே முடிவுக்கு வராமல் ஏதாவது ஒரு சங்கடமும் பிரச்சனையும் உன் வாழ்க்கையில் சிக்கலாகவும் துன்பமாகவும் இருந்துக்கிட்டே இருக்குன்னு தெரிஞ்சதால தான் அதிலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் கொடுத்து இனிமே நீ மகிழ்ச்சியோடு வாழும்படி செய்வதற்காக, உனக்கு வரம் தருவதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். உன்னை போல தான் இந்த உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் 1000 பிரச்சனைகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு யாரையும் எந்த விதத்திலும் குறை சொல்லாமல், திட்டாமல், சண்டை போடாமல், யாருக்கிட்டையும் தப்பு கண்டுபிடிக்காமல் இருந்தினாலே உன் வாழ்க்கையும் இது நல்லாயிருக்கும், அடுத்தவங்க வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்கும். எல்லார் வாழ்க்கையிலும் எவ்வளவோ கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வச்சுக்கிட்டு தான் மனிதன் சங்கடத்தில் உழன்று கொண்டிருக்கிறான். உனக்கும் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும்போது நீ எதுக்காக அடுத்தவன் செய்கிற தப்பா ஆராய்ச்சி செய்கிற? யார் எப்படி வேணாலும் போகட்டும், எல்லாத்தையும் பார்த்துக்கிற வேண்டியது என் அப்பன் முருகனுடைய பொறுப்பு தானே. அவர் எல்லாத்தையும் சரி செஞ்சிருவார்னு உன் அப்பன் பழனி murugan என்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிடு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கான முழு கதையையும் தெரியாம அவரை ஒருபோதும் தப்பா நினைக்காத. நீ வேணா நினைக்கலாம், அவங்க என்ன, அவங்கள பற்றி எனக்கு எல்லாம் தெரியும்னு. ஆனால் ஒவ்வொரு மனிதனிடமும் வெளியே சொல்ல முடியாத ரகசியங்களும் உண்மைகளும் நிறைய இருக்கு. ஒருத்தரை பற்றி உனக்கு தெரிஞ்சது பாதி விஷயந்தான். உனக்கே தெரியாம உன்கிட்ட மறைச்சு வச்சிருக்க பல விஷயங்களை சுமந்து கொண்டவர்களாக தான் ஒவ்வொரு மனிதனும் இருக்காங்க. அது உன்னை பெற்றவங்களா இருக்கலாம், உன் கூட பிறந்தவங்களா இருக்கலாம், உன்னுடைய துணையாக இருக்கலாம், நீ பெற்ற பிள்ளையாக இருக்கலாம். எல்லா மனிதர்களின் மனசுக்குள்ளேயும் வெளியே சொல்ல முடியாத ஒரு ரகசியம் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. நீயும் கூட வெளியே சொல்லாம ஒரு ரகசியத்தை மறைச்சு வச்சுக்கிட்டு தானே இருக்க. இப்படி பல ரகசியங்களை மனசுக்குள் சுமந்துக்கிட்டு வெளியே சொல்ல முடியாம உள்ளேயும் அடக்க முடியாம அவ்வப்போது அதை யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு தான் எல்லாரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட துன்பத்தை கொண்ட மனிதர்கள் வாழ்க்கையில நீ வேற தேவையில்லாம யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்காத.
உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட முதல்ல உன்னுடைய உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடு. ஏன்னா உன் வாழ்க்கையை வாழ போகிறது நீ தான். உன் வாழ்க்கையில் வர்ற நல்லது கெட்டதுகளை எதிர்கொண்டு சமாளிக்க போகிறது நீ தான். உன் வாழ்க்கையை தீர்மானிப்பது உறவுகள் அல்ல இல்லையா? உன் உணர்வுகள் தான் உன் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்றதால முதல்ல உன் மனசு என்ன சொல்லுது, உனக்கு என்ன தோணுதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு உன் மனசுக்கு தோணுன விஷயங்களை செய்ய பழகு. எப்போவுமே அழகுங்கிறது ஒரு மனிதனின் வெளித்தோற்றத்தில் இல்லை, ஒவ்வொரு மனிதனின் மனசையும் தான் நீ கவனித்து பார்க்கணும். ஒரு மனிதனின் மனதின் தன்மையும் அவருடைய நடத்தையும் தான் அவங்க அழகாக இருக்காங்களா இல்லையான்றதை வெளிப்படுத்துமே தவிர, பார்ப்பதற்கு நல்ல நிறமாகவும் அழகாகவும் இருப்பவர்களை அழகுன்னு நினச்சிக்காத. ஏன்னா நல்லா வெள்ளையா நல்லா பேசுகிறவங்களும் நல்லா பார்த்து பார்த்து சிரித்து பளபளன்னு பழகிறவங்களும் நிச்சயமாக நல்லவர்களாக இருப்பார்கள் என்பதை உறுதியாக சொல்ல முடியாது என் செல்வமே. பார்க்கறதுக்கு கொஞ்சம் கலர் கம்மியாகவும் நிறமற்றவராகவும் நல்லா குண்டாகவும் பார்ப்பதற்கே ரொம்ப கோபக்காரராகவும் முரடாகவும் தெரியும் மனிதர்கள், அது ஆணோ பெண்ணோ, அவங்க நிஜமாவே மனசுல குழந்தை போல பட்டதை வெளியில் பேசுபவர்களாக, தோணுனதை அப்படியே சொல்பவர்களாக இருப்பாங்க. அதனால தான் எந்த ஒரு மனிதனின் அழகையும் புறத்தை வச்சு முடிவு செய்யாம அகத்தை வச்சு உள்ளத்தை வச்சு முடிவு செய்யுன்னு சொல்றேன். உனக்கு கிடைச்ச சந்தர்ப்பத்தை ஒருபோதும் கைவிட்டுறாதே. ஒவ்வொரு வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நீ சரியாக பயன்படுத்தும் போதுதான் அது உனக்கு மகிழ்ச்சியாகவோ அனுபவமாகவோ மாறும். நல்ல சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தும் போது அது மகிழ்ச்சியை கொடுக்கும். சந்தர்ப்பத்தை தவற விட்டுட்டினா அது உனக்கு அனுபவத்தை மட்டும்தான் கொடுக்குன்றத புரிஞ்சு நடந்துக்கோ. இந்த உலகத்தில் யாருமே நீ வெற்றி பெறுவதற்கான வழியை கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. நீயாகவே தான் யோசிச்சு சிந்திச்சு உன்னுடைய வெற்றிக்கான காரியத்தையும் வெற்றி பெறுவதற்கான செயல்களையும் கற்றுக்கணும். அதுதான் முன்னேற்றத்தின் மூல மந்திரம். வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு என்ன செய்யணும், உன்னால் என்ன செய்ய முடியுன்றத நீதானே புரிந்து கொள்ளணும். எப்போவுமே இந்த உலகத்து மனிதர்கள் அடுத்தவங்களை பற்றி 1000 விமர்சனம் வைப்பாங்க. ஆனால் நீயாகவே உன்னை காயப்படுத்தும் வாய்ப்புகளை அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அடுத்தவன் என்ன குறை சொன்னாலும் என்னால் அதெல்லாம் சமாளிக்க முடியும்னு நீ தைரியமாக இருக்கணும். அடுத்தவங்க சொல்கிற வார்த்தையை நினச்சி கவலைப்படாமல் நீ செய்யும் செயல்கள் சரியாக இருக்கும்படி பார்த்துக்கோ. செய்யும் செயல்களில் தான் நல்லது கெட்டது இருக்குதே தவிர நல்ல நேரம் கெட்ட நேரம்னு பெருசாக எதுவும் இல்லை. நீ செய்யும் செயல்கள் அனைத்தும் சரியாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு நல்ல நேரம்தான். எப்போவுமே அடுத்தவங்க கிட்ட வார்த்தையால் பேசுகிறத விட வாழ்ந்து காட்டுறது தான் சிறப்பு.
சொர்க்கமும் நரகமும் உன் வாழ்க்கையில இல்லை, நீ வாழ்வதில்தான் இருக்கிறது. நீ நல்ல செயல்களை செஞ்சு மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு மன நிறைவோடு வாழும்போது இந்த உலகமே சொர்க்கமயமாக மாறும். அதை விட்டுட்டு என்ன கிடைச்சாலும் குறப்பட்டுக்கிட்டு அது சரியில்லை இது சரியில்லைன்னு கவலைப்பட்டுக்கிட்டு வாழும்போது அந்த வாழ்க்கையே நரக வாழ்க்கையாக மாறிடும். அதனால தான் உன்னுடைய வாழ்க்கையை நீ சரியாக அமைச்சுக்கோன்னு சொல்கிறேன். எப்போதும் நல்லதையே நினச்சி நல்லதையே செய்யும் போது உனக்கு நல்லதே நடக்கும். ஒருபோதும் யாரையும் ஏமாற்றும் பாவியாக இருக்காதே. யாருக்கும் பாவம் செய்யாதே. பணத்தின் மீது பாசம் வைச்சு அடுத்தவங்களை ஏமாத்துவோ துரோகம் செய்யவோ நினைக்காதே என் செல்வமே. உனக்கு தேவையான பணத்தை எல்லாம் கொடுப்பதற்கும் உனக்கு தேவையான அதிர்ஷ்டத்தை தானாகவே உன் வீடு தேடி வரவழைப்பதற்கும் உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ பணத்தின் மீது பற்று வைக்காம குணத்தில் சிறந்த பிள்ளையாக இரு. எல்லா மனிதர்களுக்கும் தெரிஞ்சும் தெரியாமலும் பல பாவங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. உன் பாவம் தீரணும்னா உன்னால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மம் செய்ய பழகு என் செல்வமே. அதுவும் தானத்திலே சிறந்த தர்மமான அன்னதானத்தை நீ செய்யும் போது நீ எனக்கு மிகவும் பிடிச்ச பிரியமான பிள்ளையாக மாறிவிடுவாய். உனக்கு என்ன வேணும்னாலும் அதை செய்து கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ துன்பத்தில் இருக்கும்போதும் கஷ்டத்தில் இருக்கும்போதும் கவலையில் இருக்கும்போதும் உனக்கு ஆறுதல் சொல்லி அன்பை தரக்கூடிய மனிதர்களையும் உன் பக்கத்தில் வச்சுக்கிட்டினா உன் வாழ்க்கை நிம்மதி நிறைஞ்சதாக இருக்கும். உன் வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் தீரப்போகுது, ஒரு பிரச்சனை முத்துதுன்னா அது முடிய போகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. ஒரு பிரச்சனை அதிகமாகிட்டே போகுது, உன்னால் முடிக்க முடியாமல் போகுதுன்னா அதை நான் முடிக்க போகிறேன்றதை நீ புரிஞ்சுக்கோ. பிரச்சனை முத்துதே அதிகமாகுதேன்னு பயப்படாம அப்பாடா என் அப்பன் murugan இதை முடிவுக்கு கொண்டு வர போறான்னு நீ தைரியமாக இருக்கும் பட்சத்தில் உன் சார்பாக நான் களமிறங்கி உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்துருவேன். ஒவ்வொரு மனிதர்களும் உன் வாழ்க்கையில் ஏதாவது பாடத்தை கற்றுக் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அத்தனை மனிதர்கள் கற்றுத்தரும் பாடத்தையும் நீ கற்றுக்கிட்டாலே உன் வாழ்க்கையில் தேர்ச்சி அடைஞ்சிடலாம். எந்தெந்த நேரத்தில் என்னென்ன திருப்பங்கள் நடக்கும்னு இங்கு யாராலுமே யூகிக்க முடியாது. உன் வாழ்க்கையிலையும் நடக்கக்கூடிய திருப்பங்களையும் மாற்றங்களையும் ஏன் பொறுப்பில் விட்டுட்டினா உனக்கே தெரியாமல் அதை சிறப்பாக நடத்தி முடிப்பேன். உன் மனசில் உனக்கு தோன்றுகிற எல்லா விஷயங்களையும் நல்லா யோசிச்சு சரியானதை மட்டும் செய்தால் போதுமென் செல்வமே.
அன்பை கொடுக்க உனக்கு மனசு வரலைனாலும் அடுத்தவர்களை மதிக்க கற்றுக்கோ. எல்லார்கிட்டையும் அன்பு பாசம் காட்ட முடியாது, ஆனால் எல்லாருக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்க முடியும் அல்லவா? ஒருத்தர் உன்னை எதிர்நோக்கி வருகிறார், மனிதனாக இருக்கிறார்னா நீ அவரிடம் மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்வதுதான் சரியாக இருக்கும். யாரையும் பார்த்தவொடனே அன்பு பாசம் வந்துடாது, ஆனால் மரியாதை வரும் அல்லவா? சிறிய பிள்ளையாக இருந்தாலும் அவர்களுக்கு நீ மரியாதை கொடுத்து பேசும் பட்சத்தில் உனக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பு மரியாதையும் தானாக கிடைக்கும். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய பிள்ளையாக நீ இரு. என்ன நடந்தாலும் அதை உன் நன்மைக்காக தான் நான் நடத்துகிறேன்னு நீ தீர்க்கமாக நம்பும் பட்சத்தில் அதை நல்லபடியாக நானே நடத்தி முடிக்கிறேன். எல்லா வகையிலும் உனக்கு ஏற்றது, உனக்கு சரியானது, உனக்கு பொருத்தமானதுன்னா அதை நல்லபடியாக உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுத்துருவேன். ஆனால் எந்த வகையிலும் உனக்கு சரியில்லாததும் உனக்கு தகுதியற்றதும் உனக்கு ஒத்து வராததும் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேர நான் விடமாட்டேன். அதை நீ ஆசைப்பட்டு கேட்டாலும் உன் வாழ்க்கைக்கு அது நிம்மதி தராத விஷயம்னா அதை உன்னிடமிருந்து நானே விலக்கி வச்சிடுவேன் என் செல்வமே. உன்னை ஒருத்தர் மரியாதை குறைவாக நினைக்க காரணமே நீ அவங்களுக்கு நிறைய மரியாதை கொடுத்து அவங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்ததால தான். மரியாதை கொடுப்பதென்பது அவசியமாக இருந்தாலும் அளவுக்கு மீறி நீ யாருக்கும் யாருடைய வார்த்தைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேணாம். எல்லாமே ஒரு அளவோடு இருக்கும் பட்சத்தில் தான் அங்கு தவறேதும் நிகழாமல் தடுக்க முடியும். நீ ஏதாவது தப்பு செய்கிறனா அதை உன்கிட்டயே ஒருத்தர் வந்து தைரியமாக சொல்கிறாங்கன்னா அவர்கள் உண்மையானவர்கள், நல்ல மனிதர்கள்னு புரிஞ்சுக்கோ. ஏன்னா ஒரு சில பேர் நீ செஞ்ச தப்பை அமைதியாக பார்த்துக்கிட்டு பேசாமல் இருந்துட்டு நீ போன பிறகு உன்னை பற்றி அடுத்தவங்கிட்ட தப்பாக பேசுவாங்க. ஆனால் எந்த மனிதர் நீ செய்த தவறை உன்னிடமே எடுத்து சொல்லி நீ யார் முன்னாலையும் தப்பானவனாக தெரியப்படக்கூடாது, அடுத்தவங்க முன்னால் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுன்ற நல்ல எண்ணத்தோட அக்கறையோடு சொல்கிறாங்களோ அவர்களை எப்போதும் உன் கூடவே வச்சுக்கோ என் செல்வமே. உன் சக்திக்கு மீறி நான் உனக்கு அதிக கஷ்டங்களை கொடுக்குறேன்னா எனக்கு மிகவும் பிடிச்ச நெருக்கமான பிள்ளையாக நீ இருக்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா எனக்கு பிடிச்ச பிள்ளைகளுக்கு நான் அதிகமாக சோதனைகளை கொடுப்பேன். ஆனால் அந்த சோதனையின் முடிவில் மிகப்பெரிய வெற்றியையும் நிச்சயமாக கொடுப்பேன். சில பேரை உன்னால் நேரடியாக சந்திக்க முடியாது. சில பேர் உனக்கே தெரியாமல் உன்கிட்ட மோதி ஜெயிக்கணும்னு நினச்சி அதை நேரில் பண்ண முடியாமல் புறமுதுகில குத்துபவர்களாக, உன்னை பற்றி தப்பான வதந்திகளையும் அவதூறுகளையும் பரப்புபவர்களாக இருப்பாங்க.
அப்படி உன்னை பற்றி ஒரு விஷயம் தப்பாக பரப்பப்படுது, வீண் வதந்திகளை பரப்புகிறாங்க, அவதூறாக உன்னை பற்றி பேசுகிறாங்கன்னா அவர்கள் உன்னை எதிர்த்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை நேரில் செய்ய முடியாமல் உன் முதுகுக்கு பின்னால் செய்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு புத்திசாலித்தனமாக அதை தடுக்கப்பதை பற்றி யோசி. நேரில் மோத தைரியம் இல்லாத அந்த மனிதர்களிடம் நீ நேருக்கு நேராக மோதணும்னு நினச்சினா அதையும் அவர்கள் தப்பாக மாற்றி காட்டிடுவாங்க. அப்படிப்பட்ட அறிவற்றவர்களிடம், அப்படிப்பட்ட அடிமுட்டாள்களிடமும் முதுகுக்கு பின்னால் குத்துறவங்க கிட்டையும் நீ கொஞ்சம் புத்திசாலித்தனமாக தான் உன் வேலையை காட்டி அவங்க முன்னால் அவங்கள தாண்டி ஜெயிச்சு வரணும். தேனுக்காக, தேனை உறிஞ்சி குடிப்பதற்காக பூக்கள் மீது உட்காரும் பட்டாம்பூச்சி போல சில உறவுகளும் உன்னிடமிருந்து சில விஷயங்களை எடுத்துக்கொள்வதற்காகவும் உன் மூலமாக காரியத்தை நிறைவேற்றி கொள்வதற்காகவும் தேவைக்காக உன்கிட்ட வந்து ஒட்டிக்குவாங்க. அப்புறம் தேன் குடிச்சு முடிச்சவனே பறந்து போகிற பட்டாம்பூச்சி போல அவங்க வேலை முடிஞ்சதும் உன்னை விட்டு பறந்து போயிடுவாங்க என் செல்வமே. அதனால் ஒரு மனிதர் உன்னை தேடி வர்றார்னா அவங்க பட்டாம்பூச்சியா அல்லது கூடவே எப்போதும் இருக்கக்கூடிய காற்றாங்கிறத புரிஞ்சுக்கோ. காரியம் முடிஞ்சதும் கடந்து போகக்கூடிய பட்டாம்பூச்சி உனக்கு அவசியமில்லை. எப்போவும் உன் கூடவே இருக்கக்கூடிய உனக்கு நல்லது நினைக்கிற மனிதர்களை உன் பக்கத்தில் வச்சுக்கோ.